ஏன்னா குளிக்கலையா?
குளிக்கிற அங்கெல்லாம் ஒரே பாம்பா இருக்குது.
அருவியில பாம்பா இருக்கா?
ஆமா.
பூரா மிஸ்டு மழை இதெல்லாம் இருக்கிறதுனால வந்துருச்சாட்டு இருக்குது. என்ன ஓடி வந்துட்டீங்களா?
பாம்பு மீனை கேட்ச் பிடிக்குது.
பாம்பு மீனை கேட்ச் பிடிக்குதா?
ஆ, நமக்குன்னு பிடிக்குது.
என்னண்ணா சொல்றீங்க?
இப்படி.
நடக்க போய் பார்க்கலாம்.
எங்கண்ணா பாம்பவே காணோம்.
பாம்பை காணன்னு என்னை கேட்குற நீங்க தானே சொல்லணும். பாரு அந்த
அடண்ணா நான் இங்கே குளிச்சுட்டு இருந்தேன். இங்கே பாரு, அதை பாரு, அதை பிடிக்குது பாத்தி பாரு பாரு பாரு.
அதை பார்த்தா பாம்பு மாதிரியே தெரியல, ஏதோ வேறு மாதிரி இருக்கு.
ஓ நல்லா பாரு, இப்படிதான் வேறுன்னு பிடிக்க போயுதா.
ஆ
டபக்குன்னு மீனை பிடிச்சிருந்தா நான் ஓடி வந்துட்டேன் மேலே. பாரு அதை பாரு, அதை பிடிக்குது பாத்தியா?
அப்படியா? ஆமாங்க பாருங்க, பாம்பு மீனை கேட்ச் பண்ணிட்டு பாத்தீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் பாரு மேலே போகுது பாரு. ஆ ஆமாம் ஆமாம் பாரு மேலே போகுது பாரு பாரு பாரு.
மீனை கேட்ச் பண்ணிட்டு பாத்தீங்களா? அதை பார்த்தா பாம்பு மாதிரியே தெரியல, ஏதோ வேறு மாதிரி இருக்கு.
ஓ நல்லா பாரு, இப்படிதான் நான் ஓடி வந்துட்டேன் மேலே.
அப்படியா? ஆமாங்க பாருங்க எப்படி பிடிச்சிட்டு இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம் பாரு எப்படி முழுங்குதுன்னு பாரு.
இது என்ன பாம்பு? மலை பாம்பா?
மலைப்பாம்போட தம்பி.
கம்முன்னு இருங்க. மலை பாம்பு ரொம்ப பெருசா இருக்கு. அது சின்ன பாம்பா இருந்தா மலை பாம்போட தம்பிங்கிறீங்க.
அதான் அதான் ஆமாம் ஆமாம், இது தம்பி, அவங்க தம்பி பாரு எப்படி சாப்பிட்டு வாழைப்பழத்தை முழுங்குற மாதிரி முழுங்குது பாரு.
ஆமா, அதே எங்கப்பா புல்லு உசுரோடவே முழுங்குது பாம்பு.
ஆ முழுங்கு அப்படி பாத்தியா? ஆமாம், பின்ன இதுக்காக ப்ரே பண்ணியா முழுங்கு. நீ என்னையா நீ பேசுகிற?
எப்படி பார்த்தீங்க இந்த பாம்பை? குளிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டீங்களா?
நானும் குளிச்சு வேறு பிடிச்சி மேலே ஏறலான்னு பார்த்தா அப்புறம் பார்த்து லபக்குன்னு மீனை பிடிச்சிருச்சு.
ஆ
அதான் மேலே ஏறி ஓடி வந்துட்டேன்.
அப்படியா?
பாரு மறுபடியும் போகுது பாரு பிடிக்கிறதுக்கு.
மறுபடி போகுது.
ஆமாம் ஆமாம் நல்லா பாரு, அப்படியே தூங்கலை, மறுபடியும் பிடிக்கிறதுக்கு தான் போகுது.
அடே எங்கப்பா பெரிய விஷயங்க. அப்படியா? இது ஒண்ணுதான் இருக்கா?
5-6 எண்ணம் இருக்குது பாரு, கீழே பாரு, நீ கீழே காட்டு பாரு, போகுது பாரு பாரு பாரு, நல்லா பாரு, உத்து பாரு உத்து பாரு.
5-6 எண்ணம் இருக்கு. ஆமா, அது மிஸ்ட் இருக்கிறதுனால வீடியோ வந்து கொஞ்சம் கிளியரா தெரிய மாட்டேங்குது.
நானே தெரியாம தான் வேறுன்னு பார்த்தியா?
ஆமா, 2-3 எண்ணம் இருக்கு.
5-6 எண்ணம் இருக்கு பாரு.
அட பாரு, ஒன்று பிடிச்சிட்டு ஒன்று இழுக்குதே.
பாரு பாரு பிடிச்சிரு பிடிச்சிரு. ஆ சின்னது பேர் சண்டை போடுறது பாரு.
ஆடா, நான் இந்த மாதிரி வீடியோ பார்த்ததே இல்லைங்க.
ஆ எல்லாம் டிஸ்கவரி இருந்தால் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் பாரு, நேச்சுராக பாருங்க.
அடே எங்கப்பா நேச்சராக பார்க்குறவன் இப்படியெல்லாம் பாம்பு மீன் சாப்பிடுமா?
ஆ பாரு, ப்ரே பண்ணாமையே சாப்பிடுது பாரு.
பாம்பு தவக்கலையை சாப்பிடு, பள்ளியை சாப்பிடு, பூராணங்களை சாப்பிடு பார்த்துருக்குறேன்.
ஆனால் மீனை சாப்பிட்டு பார்த்தது இல்லையில, அது கேட்ச் பிடிச்சி சாப்பிட்டு பார்த்தது இல்லையில.
மீன் சாப்பிட்டு பார்த்தது இல்லை. கேட்ச் பிடிச்சி சாப்பிடுது பாருங்க.
இப்போ பார்த்துக்கோ, பெரிய விஷயந்தான்.
அடே எங்கப்பா பெரிய விஷயங்க.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க, தண்ணிக்குள்ள பாருங்க, ஒன்று ரெண்டு ஒன்று பிடிச்சிட்டு இன்னொன்று விட மாட்டேங்குது.
ஆ சண்டை போடுது பாரு, ரெண்டு விட்ட மாட்டேங்குது. நீயா நானும் சண்டை போட்டுட்டு இருக்குது அது.
ஆஹா, பெரிய விஷயங்க.
பாருங்க, குளிக்கும்போது பார்த்து குளிங்க, வேறுன்னு நினச்சி பாம்பை பிடிச்சிடாதீங்க.
அங்கே வேற பார்க்கிங்ல வேற ஏகப்பட்ட காருக்கு நிற்குது.
போய் சொல்லிடு, போய் சொல்லிடு, எவனு தண்ணியில் எவனும் இறங்க வேண்டாம்னு சொல்லிடல.
அந்த டிரைவர் கிட்ட சொல்லிடலாம். ஆமாம், தண்ணியில எல்லாம் இறங்காதடா, பூரா விஷ பாம்புகளாட்டு இருக்கு, பயங்கரமாக இருக்குது. மலைப்பாம்போட தம்பி நீங்கள் சின்னதாக இருக்குது.
பாரு, அது சின்ன மரம், சின்ன மலை பாம்பு, அதான் சண்டை போட்டுட்டு இருக்கு பாரு.
இந்த பாம்பு என்ன பாம்பா இருக்குது? கட்டுவிரியனா?
இல்லை இல்லை, தண்ணி பாம்பா சார பாம்பான்னு தெரியல, ஆனால் ஏதோ ஏதோ பாம்பு தான்.
ஆனால் மழை ஒன்றுக்கு ஒன்று இப்படி இழுத்துட்டு இருக்குது.
ஒரே மீன் தானே கிடச்சது.
அப்படியா? ஓ, ஒன்று கிடைச்சது அது பெருசு தூக்கிட்டு வந்துருச்சு மேலே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அடுத்ததுக்கு ரெண்டு சண்டை போட்டிருக்குது.
பாருங்க, தண்ணிக்குள்ள ஓடுது பாருங்க.
ஆ பார்த்து மேலே போய் சொல்லிடுங்க, யாரும் கீழே வர வேண்டாம்.
ஆஹா, அந்த பார்க்கிங்ல இருக்கவங்க கூட எல்லாம் சொல்லிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போய் சொல்லிடுங்க.
சரிங்களா?
போயிடுச்சு போயிடுச்சு.
மறுபடியும் ரெண்டனா உள்ள சுத்துது.
இன்னும் பிடிக்க நிறைய இருக்குது. அதான்
நீங்க சொன்னது ரெண்டு பாம்பு, இங்க ஏகப்பட்ட பாம்பு இருக்கும் போல இருக்குதுங்க.
வேறுகன்னு நினச்செல்லாம் பிடிச்சி ஏறிற போகிறாங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லிடு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. பாருங்க, உள்ளுக்குள்ள வேற ஒன்று விசையில் ஓடுது.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா,
பாரு பாரு எப்படி போகுதுன்னு பாரு.
குற்றாலத்தில் ஐந்தருவியில் தண்ணி நீர் வந்தா இப்படியெல்லாம் பாம்பு பார்த்த உடனே தான் தெரியுது.
போய் ஆ
மீன் பாம்பை கேட்ச் பிடிச்சி சாப்பிட்றது இங்கே தானே பார்த்தேன்.
ஆ இந்த அருவியிலே எல்லாம் மிஸ் இருக்கிறதுனால ஜாஸ்தி பாம்பு வந்து இறங்கிருச்சு.
இந்த அருவியில் பூரா மிஸ்டாக இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா, எந்த அருவியில் போய் குளித்தாலும் சரி, நீங்கள்லாம் போனாலும் எங்கேயா டூரிஸ்ட் போனாலும் அந்த இடத்துல ஆளுகள் இல்லைன்னா குளிக்காதீங்க.
ஆமாம், குளிக்கக்கூடாது,
அப்படிதானுங்க? ஏன்னா அங்கே என்ன இருக்குது, எதுன்னு என்ன இருக்குது எது இருக்குன்னு தெரியாது.
ஒன்றும் தெரியாது
அதனால் மக்களுக்கெல்லாம் சொல்லிடலாமா?
மக்களுக்கு எல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி முதல்ல வந்தாலும் தெரியாது.
தெரியாது. அதனால் புதுசாக எங்கே நீங்கள் டூரிஸ்ட் போனாலும் சரி, இந்த அருவிக அங்கே இங்கேன்னு பார்த்தீங்கன்னா குளிக்காதீங்க, இறங்காதீங்க தண்ணிக்குள்ளே. அங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரிங்க யாராவது இருந்தாங்கன்னா, ஃபாரஸ்ட் அதிகாரி யாராவது இருந்தாங்கன்னா, அவங்க சொன்னால் அவங்க அனுமதி இருந்தால் மாத்திரம் போய் குளிங்க அப்படின்னு சொல்லி பொதுநலம் கருதி இதையே மக்களுக்காக dumil vallarsu சேனல்லேருந்து ஒளிபரப்புறாங்க.
ஆ
நன்றி நன்றி நன்றி. பார்த்து கவனமாக இருங்க எங்கே போனாலும். சரிங்களா?
சரி.
பாருங்க, அண்ணன் தப்பிச்சு வந்துட்டார். வர்றேங்க.
நீங்கள் அங்கேருந்து அங்கே வரீங்க.